விசை உறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர்தரும் உயிர் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய பெருந்தகை ஐயா திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் பெருந்தகை அவர்களே, இந்தியாவில் தமிழ்நாட்டை கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று முன்னிறுத்தி இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் மிக முக்கியமான கல்வி நிறுவனத்திற்கு VIT என்கின்ற கல்வி நிறுவனத்திற்கு வேந்தராக இருக்கக்கூடிய அருமை பெருந்தகை டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்களே, அருஞ்சொல் இதழ் ஆசிரியர் பத்திரிகையாளர் அருமை தோழர் திரு சமஸ் அவர்களே, தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் செலவழித்து கொண்டு வரும் என் உடன் பிறந்த அண்ணனை போல் நான் நினைக்கக்கூடிய என் அண்ணா என்று நான் என்னுடைய தொலைபேசியில் கூட அவருடைய பெயரை அப்படித்தான் போட்டு வைத்திருக்கிறேன். செயல் வீரர் அருமை பெருந்தகை மாண்பமை அமைச்சர் திரு PK Sekarbabu அவர்களே, மேயர் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர்களே, அரங்கத்தில் வீற்றிருக்கக்கூடிய அருமை தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். ஒரு தலைவன் பிறந்து 100 ஆண்டுகள் முடிவடைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் ஆயிரக்கணக்கானவர்கள் அவருடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம். என்ன பெருமை என்றால், பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இடைவெளி அல்ல வாழ்க்கை, மரணத்திற்கும் புகழுக்கும் இடைப்பட்ட இடைவெளிதான் வாழ்க்கை என்று தன்னுடைய வாழ்க்கையை வரலாறாக எழுதி கொண்டிருக்கக்கூடியவர்கள்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரு அரை மணி தியாலத்திற்கு முன்னம் ராஜா அண்ணாமலை மன்றத்தின் ஒரு பகுதியிலே ஒரு புகைப்பட கண்காட்சியை பார்த்து வந்திருக்கிறோம். உடலெல்லாம் சிலிர்க்க, உள்ளமெல்லாம் பூரிக்க அவரோடு கைப்பிடித்து நடந்து வந்த ஒரு பேர் அனுபவத்தை, பேர் ஆனந்தத்தை அருமை அண்ணன் மாண்பமை இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு வழங்கி இருக்கிறார். தமிழக மக்களின் சார்பிலே அந்த வாழும் வரலாறை புகைப்பட நிகழ்ச்சியாக அளித்திருக்கக்கூடிய தொழில்நுட்ப வல்லமையோடு அமைத்திருக்கக்கூடிய அந்த பெரும் முயற்சிக்கு என்னுடைய நன்றியை அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
யோசித்து பார்த்தால் என்னுடைய நினைவு தெரிந்த நாள் முதல் அரசியல் புரிதலில் தலைவர் என்று நான் உளப்பூர்வமாக அழைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். நான் இந்த இடத்தில் நிற்பதற்கு காரணமே ஒரு நன்றி அறிவித்தல் தான் என்று நான் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என்னை போன்ற தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு பெண் இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்து உங்கள் மத்தியில் பேசுகிறேன் என்றால் நிச்சயமாக அது எனக்கு முன்னால் நான் சிறிய பிள்ளையாக இருக்கின்ற பொழுதே அமைத்து கொடுத்த அரசியல் கொள்கைகளின் காரணம்தான். இந்த ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் நான் பிறந்திருக்காமல் வேறு மாநிலத்தில் பிறந்திருந்தால், ஒரு நேரத்தில் வடமாநிலத்தில் பிறந்திருந்தால் இத்தகைய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்குமா என்று என்னால் சொல்லிவிடவே முடியாத அளவிற்கு அரசியலில் பல நன்மைகளை செய்தவர்கள். தந்தை பெரியார் அவருடன் தன்னுடைய உடற்பொருள் ஆவியோடு வாழ்ந்த ஒரு பெருந்தகை, 90 அகவை கடந்த ஒரு பெருந்தகை ஆசிரியர் வீரமணி அவர்கள் இந்த மேடையில் வீற்றிருக்கிறார்கள். நான் இப்படி சொல்லுகிறேன், உலகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கெல்லாம் அன்றாட வாழ்க்கை தான் இருக்கிறதே தவிர வரலாறு இருக்கிறதா என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருப்பது போல் ஒரு வரலாறு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வேற எந்த கட்சிக்கும் இருக்குமா என்று எனக்கு தெரியாது. யோசித்து பார்த்தால் எனக்கு ஒன்று இன்றைக்கு சொல்ல தோன்றுகிறது. பெருந்தகை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டின் நிறைவு நாள் இன்றைக்கு நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று யோசித்து பார்க்கிறேன். சொல்ல தோன்றுகிறது, அதனால் சொல்லுகிறேன். குறிப்பில் இல்லை இந்த கருத்து. பெண்களுக்கு மரியாதை கொடுத்த ஒரு கொள்கைதான் திராவிட கொள்கை. பெரியார் அவர்கள் தந்தை பெரியார் என்று அழைக்கப்பட்டதற்கு காரணமே தந்தை என்று அவரை அழைத்ததே பெண்கள் தான். அந்த பட்டத்தை பெண்கள் தான் தந்தார்கள். சுயமரியாதை இயக்கத்தை அவர் ஆரம்பித்தார் என்றால் பெண்களுக்காகத்தான் அவர் முதலிலே அதை ஆரம்பிக்கிறார். தந்தை பெரியார் என்கின்ற அந்த பட்டத்தையும் பெண்கள் பெரியாருக்கு தர, தந்தை பெரியார் திரும்பவும் அவர்களுக்கு சுயமரியாதை இயக்கத்தை தருகிறார். பெண்களை கொண்டாடுகின்ற ஒரு கொள்கை திராவிட கொள்கை. நான் அப்படியே இன்றைக்கு ஏதேனும் ஐயாவை பற்றி சொல்ல வேண்டுமே என்று வரலாறை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு பத்திரிகை கலைஞர் அவர்களை பற்றி அவர் பேசியதை பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு புத்தகம் எனக்கு கிடைத்தது. கலைஞர் அவர்கள் அதிலே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுகிறார். உங்களுடைய போராட்ட குணம் யாரிடமிருந்து நீங்கள் பெற்றீர்கள்? இந்த கேள்வி இப்ப திடீர்னு நான் கேட்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாருக்குமே உடனடியா பதில் சொல்ல வராது.
டாக்டர் கலைஞர் அவர்கள் என் அம்மா என் அப்பா என்று அந்த கேள்விக்கு பதிலை இப்படி சொல்கிறார். என் அப்பாவிடமிருந்தும் என் அம்மாவிடமிருந்தும் தான் நான் இந்த போராட்ட குணத்தை நான் கற்றுக்கொண்டேன். கடைசி வரை தான் போராளியாகவே இருந்தார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய தாயும் தகப்பனும் என்று தன் தாய் தகப்பனை முன்னிறுத்துகிறார். பிறகு இந்த சமூகம் என் மீது நிகழ்த்திய ஜாதி பாகுபாடுதான் நான் போராளியாக நிற்பதற்கு காரணம் என்று அதிலே அவர் பதில் பேசுகிறார். நான் இங்கே நிறுத்துகிறேன். சமீபத்தில் மார்ச் 12ஆம் தேதி அன்று அன்னையர் தினத்தை கொண்டாடினோம். இந்து மதத்தில் மிக முக்கியமான பெருந்தலைவராக போற்றப்படுகிற ஆதிசங்கரர் அவருடைய பிறந்த நாளாக அது இருந்தது. ஆதிசங்கரருடைய அதி அற்புதமான பணிகளில் மிக முக்கியமானது மாதொரு பஞ்சகம் என்று அவர் எழுதிய அந்த 5 பாடல்கள். அந்த 5 பாடல்களில் அவர் என்ன பேசுகிறார்? தன் தாயை பற்றி அவர் பேசுகிறார். நான் எவ்வளவுதான் சன்னியாசியாக இருந்தாலும், இந்த உலகத்தை ஆன்மீகத்தை அறிந்து கொண்ட குருவாக இருந்தாலும், என் தாயின் காலடியில் தான் எனக்கான எல்லா ஞானமும் கிடைத்திருக்கிறது என்று அந்த தாயினுடைய மரணத்தின் 5 நிமிடத்திற்கு முன்னால் அந்த தாயை தேடி ஓடி அந்த தாய்க்கு தன் கைகளால் கைங்கரியம் செய்தவர் நம்முடைய ஆதிசங்கரர். நான் ஏன் ஆதிசங்கரர் அவர்களையும் கலைஞர் கருணாநிதி அவர்களையும் நான் இணைத்து பேசுகிறேன் என்றால், அது நாத்திகராக இருந்தாலும் சரி, ஆத்திகராக இருந்தாலும் சரி, தாயின் மடியிலிருந்துதான் அவர்களுடைய வாழ்க்கை தொடங்குகிறதே தவிர தாயில்லாமல் நான் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களைத்தான் இந்திய மரபும் தமிழ் மரபும் தூக்கி பிடித்திருக்கிறது. யாரும் வானத்திலிருந்து குதித்தவர்கள் இல்லை என்பதனை ஒவ்வொரு வினாடியும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இயக்கம், திராவிட இயக்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தாயை கண்ணியம் செய்யக்கூடியவர்கள், தன் தகப்பனை கண்ணியம் செய்யக்கூடியவர்கள், தாய் திருநாட்டை கண்ணியம் செய்யக்கூடியவர்கள் தான் நமக்கு தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களில் முன்னத்தி ஏற்பிடித்தவருக்கு பின்னால் இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்திய மாபெரும் தலைவராக டாக்டர் கலைஞர் அவர்கள் திகழ்கிறார் என்பதுதான் அவருடைய பெருமைக்கான மிக முக்கியமான காரணம். சாதாரணமாக வந்து சேரவில்லை அவருக்கு இந்த பதவியும் பட்டமும் இந்த வாழ்க்கையும். ஒவ்வொரு அடியும் போராட்டம் தான். நான் சாதாரண ஒரு பெண்ணிடம் பேசிக்கொண்டே வந்தேன்.
அந்த பெண் என்னிடத்தில் சொன்னார், 94 வயசு வரைக்கும் என்ன அளவிற்கு உறுதியான உடல் அமைப்போடு உறுதியான மனநிலையோடு இருந்தார் நம் தலைவர் என்று பேசினால், அந்த உறுதிப்பாட்டை தந்தது அவர் அடிப்படையில் அவருக்கு இருந்த மக்கள் மீதான பற்றும், தமிழ் மீதான பற்றும், தமிழ்நாட்டின் மீதான பற்றும், திராவிட கொள்கைகளின் மீதான பற்றும் தான். ஒன்னும் இல்லைங்க, இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஒரு விஷயத்தை சேகர்பாபு ஐயா அவர்களினுடைய அந்த ஏற்பாட்டில் நடந்த அந்த காணொளியில் நான் பார்த்தேன். அந்த வரலாறு எனக்கு தெரியும். ஆனால் அதை காட்சியாக பார்க்கின்ற பொழுது மனம் கொஞ்சம் அசைஞ்சிருச்சு. தந்தை பெரியார் உட்கார்ந்திருக்கார், ஐயா முத்தமிழறிஞர் உட்கார்ந்திருக்கார். முத்தமிழறிஞர் அப்ப ரொம்ப சின்ன வயசா உட்கார்ந்திருக்கார். அந்த படத்துல பாருங்க, மிஸ் பண்ணாம போய் பார்த்துருங்க அதை. அப்போ தந்தை பெரியார் ஒரு கருப்பு துண்டை அப்படி போட்டு, இனிமேல் இதுதான் நம்முடைய கொடி அப்படின்னு சொன்ன உடனே அதை பார்த்துக்கிட்டே இருந்த கலைஞர் தன்னுடைய கட்டை விரலை எடுத்து, ஒரு குண்டூசியை எடுத்து அந்த கட்டை விரலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ரத்தத்தை குத்தி எடுத்து அந்த கருப்பு துணியில ஒரு பொட்டு வச்சு, ஐயா நம்முடைய இந்த கொடியில் புரட்சியும் சேரட்டும் என்று சொல்லி ஒரு பொட்டு வைத்து அந்த கருப்பு நிலையிலே தன்னுடைய இரத்த திலகமிட்டு வளர்த்த கட்சியாக இந்த கட்சி அமைந்திருக்கிறது என்று அவர் வாழும் வரலாற்றிலே அதை குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் அடுத்த தலைமுறைக்கு இதை நான் செலுத்த வேண்டும்? நீங்க மற்ற இடங்கள்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இருந்தாதான் மக்களே உட்காருவாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகின்ற கூட்டங்களில் தான் கொள்கைகளையும் கருத்துகளையும் கேட்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டினுடைய வரலாறு. வாசிப்பு பழக்கம் கொஞ்சம் அதிகம் வேண்டும் என்பது இன்றைய தேவையாக இருக்கிறது என்பதனை நான் கூடுதலாக சொல்லுகிறேன். இந்த முத்தமிழ் அறிஞர் நம்மை எவ்வளவு நேசித்திருக்கிறார். ஏன் அவரை பற்றி நான் இன்னைக்கு சொல்லலைங்க, இந்த 100 ஆண்டுகள் இல்லை, நாங்கள் எல்லோரும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருக்க போகிறோம் என்று தெரியாது. ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், இந்த தமிழ்நாட்டில் சுயமரியாதை என்று எண்ணக்கூடிய ஒரு மனிதனுடைய இதயம் துடிக்கின்ற வரைக்கும் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கல்ல, அதற்கு பிறகும் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய புகழ் பேசப்படும் என்பதற்கு அவர் விட்டு சென்ற வரலாறு. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, எத்தனை பேர் கிட்டங்க இது இருக்கு? நான் திரும்பவும் சொல்லுகிறேன், யார் நல்ல தலைவர் தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற சினாரியோவை பார்த்தா எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு நான் தான் ப்ரொஜெக்ட் பண்றவங்க தான் இருக்காங்க. தன்னை மட்டுமே ப்ரொஜெக்ட் பண்றவங்க மத்தியில எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை தலைவன், தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் தான் தலைவன் என்பதனை இந்த காலத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூட ஒரு இயக்கம். எங்க நான் தான் முதல்வன், நான் தான் முதல்வன் சொல்லும் பொழுது மக்கள் கிட்ட அந்த வார்த்தையை கொண்டு போய் சேர்த்து 8 கோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேருப்பா, எல்லாரும் சொல்லுங்க நான் தான் முதல்வன் என்று. நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தை மாணவர்களிடத்தில் கொண்டு சேர்ந்த அந்த பரம்பரை.
நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேன். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நேற்று கூட ஒரு கூட்டத்தில் பேசினாங்க. புகழ் பாடுகின்ற பொழுது எல்லோரும் பேசுவதுதான், கலைஞரை போல் ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்து கொண்டு அதே போல் இலக்கியத்திலும் களமாடியவர்கள் அவரை போல் இல்லை. அது உண்மைதான். அத்தனை லட்ச பக்கங்களில் எல்லாம் எத்தனை நாவல்கள், எத்தனை சிறுகதைகள், எத்தனை கவிதைகள், எத்தனை கடித இலக்கியங்கள், எத்தனை பயண கட்டுரைகள், எத்தனை தலையங்கங்கள், எப்படி எழுதி கொண்டே இருந்தார். இப்போ நாம போய் ஒரு கட்டுரை எழுத முடியலைங்க டீச்சருங்க. நான் பிள்ளைகிட்ட சொன்ன ஒரு கட்டுரை எழுத மாட்டேங்குது. இந்த பிள்ளைங்க கிட்ட இன்னைக்கு எங்க யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா RIPங்கிறான், ரெஸ்ட் இன் பீஸ் கூட எழுத மாட்டேங்கிறான். எல்லாம் சுருங்கி போன காலகட்டத்தில் தன் வாழ்நாளில் அரசியல் பீடத்தில், ஆட்சி பீடத்தில் தன் அதிகாரம் இருந்தாலும் சரி, இல்லை அவர் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் தன்னுடைய பேனாவை கீழே போடவே இல்லைங்க. தூக்கி பிடித்துக் கொண்டே இருந்தார். அதை அவர் சட்டை பையில் தலைநிமிர்ந்து நின்ற பேனா வெற்றுத்தாளில் தலை குனிந்த பொழுது இந்த உலகத்தை புரட்டி போடுகின்ற நெம்புகோலாக அது மாறியது என்பது வரலாறு. அவர்கிட்ட கேட்கிறாங்க, உங்களை மாதிரி இலக்கியத்திலையும் அரசியலையும் இருக்கிறவங்க இந்த உலகத்துல யாரும் இல்லைன்ன உடனே என்ன தன்னடக்கம் பாருங்க. அந்த தன்னடக்கத்தில் அவர் சொல்லுகிறார், யார் சொன்னது? அந்த அந்த புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, பத்திரிகை போட்டிருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் அவர் பேசியது அப்படியே பதிவாயிருக்கு. யார் சொன்னது? ஜவஹர்லால் நேரு இல்லையா? ஜவஹர்லால் நேரு, பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் இலக்கிய தரம் வாய்ந்த எழுத்திற்கு சொந்தக்காரர். தான் சிறைச்சாலையில் இருந்த பொழுது தன் மகளுக்கு அவர் எழுதிய கடிதங்களே ஒரு இலக்கிய பெட்டகம் இல்லையா? ஏன் ராஜாஜி ஐயா அவருடைய எழுத்தாற்றல், பேரறிஞர் அண்ணா அவர் எவ்வளவு பெரிய இலக்கிய பேராசான், அதற்கு அவர் சொல்றாருங்க எவ்வளவு பெரிய ஒரு தன்னடக்கம் பாரு. அதனால் அவர்களோடு என்ன நான் ஒப்பீடு செய்யவில்லை, எனக்கு முன்னாலும் முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்ன அந்த பெருந்தலைவரை நான் நினைக்கிறேன். சிறந்த பேச்சாளர்கள் சிறந்த எழுத்தாளர்களாக திகழ்வதில்லை. சிறந்த பேச்சாளராகவும் சிறந்த எழுத்தாளராகவும் திகழ்ந்த ஒருவர் மிகச்சிறந்த அரசியல் தலைவராக திகழ்வது கோடி மக்களில் ஒருவருக்குத்தான் வாய்த்திருக்கிறது. திரைப்பட கலைஞனாக, எழுத்தாளராக, பேச்சாளராக, பத்திரிகையாளராக, அரசியல் தலைவராக உலக அளவில் வெற்றி கொண்ட மாமனிதர் டாக்டர் கலைஞர். இது அடுத்த தலைமுறைக்கு நாம சொல்லணும். நான் இப்படி சொல்றேன், பேசுறவங்க எழுதுறது இல்லையா? எழுதுறாங்க. எழுதுறவங்க அரசியல் பண்றது இல்லையா? பண்றாங்க. எங்க தெரியுமா டாக்டர் கலைஞர் அவர்கள் நிக்கிறாங்க? அவர் எந்த துறையில எடுத்தாலும் அவர் தான் தி பெஸ்டாக இருக்கிறார் என்பதுதான் அவர் புகழ். பேச்சாளர் இருந்தா அவர் தான் the best speaker, அரசியல் தலைவராக இருந்தா he is the best. ஒரு வசனம் எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்பட உலகத்துல வசன கர்த்தாவின் பெயரை சொல்லி ஒரு திரைப்படம் ஓடிய வரலாறு என்றால் அது டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வரலாறு தான்.
எல்லாவற்றிலும் மிக சிறந்தவராக இருந்திருக்கிறார். அவர் சொல்றார், இந்த மக்களை சொல்கிறார், என் கால்கள் கடைக்கோடியில் நிற்கும் மக்களை சுற்றியே உலா வருகின்றன. தானுங்க தலைவன். என் கரங்கள் அவர்களை கரையேற்றிடவே நீளுகின்றன. என் கண்கள் அவர்களுக்காகவே ஒளி உமிழ்கின்றன, அவர்களுக்காகவே கலங்குகின்றன. ஏழை எளிய சாதாரண சாமானிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட நடுத்தர மக்களின் தொண்டன் நான் என்பதில் பெருமை அடைகிறேன் என்று பத்திரிகையில் எழுதிய ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர்கள் கிட்ட கேட்கிறாங்க, எப்படி உங்க தொண்டர்கள் இவ்வளவு உற்சாகமா இருக்காங்க? என்ன பதில் பாருங்க. நான் சோர்வடையும் பொழுது அவர்கள் என்னை உற்சாகப்படுத்துகிறார்கள், அவர்கள் சோர்வடையும் பொழுது அவர்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன், அதனால் எங்கள் கட்சி உற்சாகத்தோடு இயங்குகிறது என்று தன்னை ஒரு தொண்டனாக, தொண்டனுக்கு நிகரானவனாக கருத்தில் கொண்ட அந்த பெருமகனை நான் நினைக்கிறேன். அவர் சொல்லுகின்ற சொல், கல்லை எரியட்டும் சொல்லால் சந்திப்போம். இதை நம்ம சொல்லணுங்க, அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்ல. இன்னைக்கு களமாடுறீங்கல்ல அரசியல்வாதிகள், அவர்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மாபெரும் சூட்சுமம் இது. கல்லை எரியட்டும் சொல்லால் சந்திப்போம், கத்தியை வீசட்டும் புத்தியால் சந்திப்போம், திராகவம் வீசட்டும் திறமையால் பொறுப்போம், கண்ணாடி வீசட்டும் முக்குணங்களால் காப்போம் என்று தன் தம்பிமார்களுக்கு அறிவுரை சொன்ன தலைவர். தன் கீழே இருக்கக்கூடியவர்களை வன்முறையாளர்களாக மாற்றுகின்ற தலைவர்கள் மத்தியில் தன் மக்களிடத்தில் பொறுமை குணத்தை எடுத்துக்கொண்டு, வீரன் சாவதே இல்லை, கோழை வாழ்வதே இல்லை, நீங்கள் வீரர்களாக இருங்கள், வன்முறையாளர்களாக இருக்க வேண்டாம் என்று தன் மக்களை கட்டி அணைத்து சென்ற மாபெரும் தலைவன். வாழும் தமிழைப் போல் வாழி கலைஞர் என்றே நாமும் உரைப்போம், நாளும் உரைப்போம். அவர் நிரந்தரமானவர், அழிவதில்லை எந்த நிலையிலும். கலைஞரின் புகழுக்கு மரணமில்லை. இது அவருடைய நூற்றாண்டின் இறுதி நாள் அல்ல, இது அடுத்தடுத்த நூற்றாண்டுகளின் தொடக்க நாள் என்று சொல்லி உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.